பாருங்க, இது என்ன தெரியுமா? ரத்த பொரியல். ஆனால் இது வந்து இந்த ரத்தத்தை வந்து இப்படி நல்லா கிண்டணும். நல்லா தேங்காய் சீரகம் எல்லாம் போட்டு தாளிக்கணும். ஆனால் அதுக்கு ரத்தம் ஊற்றும் போது நல்லா பெனஞ்சி வச்சுக்கோங்க. தண்ணி மாதிரி பெனஞ்சி தான் ஊற்றணும். உப்பையும் கொஞ்சம் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு, தூள் உப்பு போட்டுக்கிட்டு பிசைஞ்சிட்டு, நல்லா வெங்காயம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு, அதுக்கு பிறகு இதை ரத்தத்தை நல்லா பெனஞ்சிருக்கோம்ல, அதை நல்லா ஊற்றி இப்படி கிண்டணும். இன்னும் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு, அப்படியே உறுதியாக தான் இருக்கணும். பெனையலைன்னா அந்த உறுதியாக வராது. அதனால இப்படி போட்டு நீங்கள் பிசைஞ்சி மாதிரி அதுக்கு தேங்காய் சீரகம் பூண்டு காஞ்ச மிளகா எல்லாம் கொஞ்சம் சீரகம்லாம் கூட கொஞ்சம் போடணும். போட்டு இப்போ நான் அதெல்லாம் போடல, ஏன் தெரியுமா? அப்புறம் பெனஞ்சி ஊற்றிருக்கேன், நிறைய வெங்காயம் போட்டிருக்கேன். ஆனால் இதை இது இந்த கரண்டு இந்த இது மிக்சி ஜார் ரிப்பேராக போச்சு. அதனால பெருக்காய் இனிமேல் தான் போடணும். இது நல்லா போட்டு நல்லா கிண்டிட்டு அப்புறமா நீங்கள் ஒரு பச்சை மிளகாயும் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கிண்டி அப்புறமா நீங்கள் இதை சேவ் பண்ணால் சூப்பராக இருக்கும். நீங்கள் ரத்தம் வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி செய்யுங்க. பிசைஞ்சிட்டு தான் செய்யணும், அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லா இதையும் நல்லா கிண்டி நல்லா இது பண்ணணும். எல்லாம் நான் சொன்னேன் தேங்காய் சீரகம் எல்லாம் போடணும்.